பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டத்தினுடைய கடைசி கிராமமாக இருக்கின்ற இளமானூர் கிராமம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு ஆரம்பம். இந்த கிராமத்திற்கு தான் சென்று வந்தேன். இந்த சமீபத்தில் நடைபெற்ற கலவரம், பேனர் வைப்பது தொடர்பான கலவரம், இந்த இளமானூர் கிராமத்தில் மட்டுமல்ல, பரவலாக இங்கே அதிகமாக போலீஸ் இருக்குது. பரவலாக அந்த பகுதிகள் முழுவதுமே போலீஸ் குவிக்கப்பட்டு கடும் போலீஸ் பந்தோபத்தில் தான் இருக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கு பின்பாக பின் அது ஒளிந்து கிடக்கின்ற மக்கள் மத்தியிலே இருக்கின்ற அந்த மனோபாவம் என்ன? இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எதிராக எப்படி அத்தனை சமூகமும் ஒன்று திரண்டு ஒன்றாகி தேவர் சமூகத்தை ஆதரிக்கிறது? ஈவன் ஆதி திராவிடர்கள் கூட, ஆதி திராவிடர்கள், அருந்ததியர்கள் எல்லோருமே அந்த பகுதியில் தேவர் சமுதாயத்தின் பின்னால் இருக்கிறார்கள். பயத்தில் இல்லை, அங்கேதான் பார்க்கணும், பயத்தில் இல்லை, அவர்கள் எல்லோரும் ஒன்றாக நிற்கிறார்கள். இது இளமானூர் கிராமத்தில் மட்டுமல்ல, இது இளமானூர் கிராமத்தில் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இதுதான் நிலை. தேவேந்திர குல வேளாளர்கள் என்று புதிதாக நாமகரணம் சூட்டப்பட்ட பள்ளர், குடும்பர் இந்த சமுதாய அமைப்புகளுக்கு எதிராகத்தான் எல்லோருடைய மனநிலையும் இருக்கிறது. ஏன் இப்படி மாறியது என்பதை பற்றி பார்ப்போம். அங்கே நடந்த விஷயத்தையும் பார்ப்போம். இந்த இளமானூர் பிரச்சனையில பார்த்தா நியாயம் என்பது தேவேந்திர குல வேளாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற பள்ளர் சமுதாய மக்களிடம் இருக்கிறது. நியாயம் அவங்கள்ட்ட தான் இருக்கு. ஏன்னா அவங்களுடைய பட்டா இடத்துல தான் அவங்க பேனர் வைக்கிறாங்க. இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அவருடைய தலைவர், படுகொலை செய்யப்பட்ட முன்னாள் இராணுவ வீரர் இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பேனர் அவர்களுடைய பட்டா நிலத்துல, அவங்க பட்டா நிலத்துல அவங்க கட்டியிருக்க கோயிலில் தான் இருக்கு. ஆனால் தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பேனர் அது பொது இடத்துல இருக்கு. பொது இடத்துல அவங்க வச்சிருக்காங்க. பொது இடத்தில் டிஜிட்டல் பேனர் வைக்கும் முன்பாக அரசிடம் அனுமதி கேட்க வேண்டும், அனுமதி வாங்க வேண்டும். இருந்தாலும் அவங்க வச்சிருக்காங்க. அதன் பிறகு இங்க இளமானூர்ல வச்ச உடனே அந்த பேனரை கிழிச்சி எறிகிறாங்க. இப்படித்தான் பிரச்சனை பெரிதாகிறது. இளமானூர் கிராமத்துல மொத்தம் நாற்பது குடும்பங்கள் தான் வசிக்கின்றன. இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற பள்ளர் சமுதாயத்தினுடைய மக்கள் நாற்பது குடும்பங்கள் வசிக்கிறார்கள். அவங்க எல்லாருமே நிறைய இடம் வச்சிருக்காங்க, பூமி, விவசாய பூமியை வச்சிருக்காங்க. எல்லாம் மிளகாய், பருத்தி இதுதான் பயிரிடுறாங்க. அதுதான் இங்கே வரும் அந்த கரிசல் மண். மிளகாய், பருத்தி போட்டிருக்காங்க. இந்த நாற்பது அவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே அந்த விவசாயம் தான் பண்ணியிருக்காங்க. பெரும்பாலும் இந்த விவசாயம்தான்.
இந்த நாற்பது குடும்பம் மீதி உள்ள நூற்றுக்கணக்கான குடும்பங்களாக தேவர் சமுதாயம் மற்ற எல்லா சமுதாயமும் இருக்காங்க. பிற சமுதாயம் அங்கங்கே சின்ன சின்ன குடியிருப்புகள், சில பக்கத்து பக்கத்து ஊர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ஒரு பிரச்சனைனா வர்றது ஒரு பத்து பதினைந்து கிலோமீட்டர் ஐந்து கிலோமீட்டருக்கு ப அப்பால் இருந்து அந்த பக்கம் இருந்து தேவேந்திர குல வேளாளர்கள் இங்கே வரணும். இந்த பிரச்சனைக்காக இங்கே வந்து போராடணும், எதாக இருந்தாலும் பண்ணணும். அப்போ இவங்களுக்கு எப்பொழுதுமே நட்பு, நேசக்கரம், எதிர்ப்பு, சண்டையெல்லாம் இவங்களோட தான் இருக்கு, தேவரினத்தோட தான் இருக்கு, தேவர் சமுதாயம் இந்த மறவர்களோட. இதில் கவனிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம், பிரச்சனை வருது, பேனரை கிழிச்செறிகிறாங்க, அடிதடியாகுது, இவங்களும் திருப்பி கல் வீசுறாங்க, அவங்க கல் வீசுறாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்ப அறுபது எழுபது இளைஞர்கள், பெண்கள் வந்து இவங்க ஒன்று திரண்டு இவங்களை வந்து நூற்றுக்கணக்கில் வைங்க அடிச்சிடறாங்க. அடித்து மண்டைகள் உடையுது, ரத்த காயமாகுது, எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, கேஸ் ஆகுது. ரெண்டு தரப்பு மேலையும் இப்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சரி, நாம் இதில் டீகோட் பண்ணி பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து நாங்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்லைன்னு இப்பதான் சொல்றாங்க. சரி, இவர்களுக்கு ஆதரவாக குறிப்பாக இவர்களுடைய சகோதர சமூகமாக இதுவரை இருந்த ஆதி திராவிடர்களும் இல்லை, அருந்ததியர்களும் இல்லை, மற்ற அந்த குறவர் கம்யூனிட்டி இவங்கெல்லாம் எஸ்சி இதில் தானே வர்றாங்க பட்டியலினத்தில், யாருமே இவர்களுக்கு ஆதரவாக இல்லை. தேவேந்திர குல வேளாளர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் தனித்தீவாக தீண்டத்தகாதவர்களாக, மற்ற அத்தனை பேராலும் தீண்டத்தகாதவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தமிழகத்தினுடைய நிலை. இங்கே மட்டும் இல்லை, இளமானூர் இல்லை, இளமானூர் ஒரு உதாரணம், ஒரு இல்லஸ்ட்ரேஷன். இங்கே மட்டும் இல்லை, இதுதான் நிலைமை தமிழகத்தில். ஏன் ஏன் இவங்க எல்லாரையும் போய் கத்தி எடுத்துக்கிட்டு போய் அடிச்சாங்களா, எல்லாரோடையும் வம்பு தும்பு பண்றாங்களா? மற்ற ஊர்கள்ல இருக்கிறவங்கெல்லாம் நல்லா தான் நேசமா பா இதாக பழகுறாங்க. ஏன் இந்த மாதிரியான ஒரு வெறுப்புணர்ச்சிக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்றால், முதலில் தங்களை தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல என்று ஒரு அடையாளப்படுத்திக் கொள்ளுகின்ற முயற்சியில் இறங்கினாங்க. அதற்காக இவர்கள் தேர்ந்தெடுத்ததுதான் மிக மிக கேலிக்குரிய விஷயம். எந்த இந்து மதம், எந்த மனு தர்மம் இவர்களை அடிமைப்படுத்தியதோ, எந்த மனு தர்மம் இவர்களை அடிமைப்படுத்தியதோ அங்கிருந்து மீட்கின்ற முயற்சியில தான் டாக்டர் பாபா பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் ஈடுபட்டார். அவரால் தான் இந்த முன்னேற்றம், இந்த இடஒதுக்கீடு, இந்த படிப்பு எல்லாமே அவரால் வந்தது. இப்ப என்ன பண்றாங்க இவங்க, இவர்களுக்கு ஒரு சமூக அந்தஸ்து, பெயரை மாற்றினால் சமூக அந்தஸ்து வந்துவிடும் என்று இவங்களுக்கு தவறாக கற்ப தவறாக போதனை செய்யப்பட்டு பாரதிய ஜனதா கட்சி காலில் போய் விழுகிறாங்க. அவன் என்ன பண்றான், தேவேந்திர குல வேளாளர்கள்ங்கிற பேரை கொடுக்குறான். இவங்க ஏற்கனவே இந்த பேரை வச்சிருந்ததா சொல்றாங்க. அப்படி வச்சிருந்தா அது கூட பைத்தியக்காரத்தனம். தேவேந்திர குல வேளாளர்கள் நீங்க போனீங்கன்னாவே என்ன ஆகுது, அது மறுபடியும் இந்துத்துவா மனு தர்மத்துல போறீங்க, மனு தர்மத்தை ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள். தேவேந்திரன், இந்திரன், முப்பத்து முக்கூடி தேவர்கள், கிண்ணர்கள், கிம்புருடர்கள், மும்மூர்த்திகள், அப்புறம் பிரம்மா, படைக்கும் கடவுள் பிரம்மா, அப்புறம் என்ன வழக்கம் போல ஆட்டோமேட்டிக்கா பிரம்மாவின் நெற்றியிலிருந்து பிறந்தவன் பிராமணன், தோளிலிருந்து பிறந்தவன் சத்திரியன், தொடையிலிருந்து பிறந்தவன் வைசியன், அதுக்கு கீழே வேஸ்டான பாகங்கள்னு அவன் சொல்றான். அதாவது முழங்கால், முட்டி, பாதத்திலிருந்து பிறந்தவர்கள் எல்லாம் இந்த சூத்திரர்கள். பாதம் தான் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே எல்லாவற்றுக்குமே ஆதாரம், அடிப்படை பாதம் தான். நம்முடைய நரம்புடைய முடிச்சுகள் எல்லாமே வந்து கீழே இணைகின்ற இடம் பாதம். அதுதான் மிக மிக இம்பார்ட்டன்ட். மூளைக்கு அடுத்து பாதம் தான். ஆனால் பாதத்தை ரொம்ப கேவலமாக இது பண்ணி இதிலிருந்து பிறந்தவன் சூத்திரன் என்று சொன்ன உடனே சொல்றேன். அப்ப நீங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் என்று நீங்க இந்த விஷயத்தை ஏத்துக்கிட்ட உடனே என்ன ஆகுது, நீங்க இந்த பேரை பாரதிய ஜனதா கட்சி சங்க பரிவார்கள் கொடுத்த பேரை ஏற்றுக்கொண்டவுடன் நீங்க ஈஸியா அம்பேத்கரை தூக்கி வெளியே போட்டாங்க. அம்பேத்கரை தூக்கி வெளியே போட்டுவிட்டு நாங்கள் தேவேந்திர குலத்தார்கள் அப்படின்னு சொன்ன உடனே இது என்ன செய்யுது, சகோதர இதுவரை சகோதர சமூகமாக இருந்த ஆதி திராவிடர்களிடமும் இதுவரை சகோதர சமூ சமூகமாக இருந்த அருந்ததியர்களிடமும் ஆதி திராவிடர்களிடமும் மற்ற தாழ்த்தப்பட்ட அட்டவணை ஜாதிகளிடமும் ஒரு வெறுப்புணர்ச்சியை கொண்டு வருகிறது. தனிமைப்படுத்திக்கிறாங்க. முதல்ல இதுதான் ஆரம்பமாகுது. இவர்கள் தனிமைப்படுத்தப்படுகிறார். இங்கிருந்து முதல்ல சகோதர சமூகங்களிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்டு அதன் பிறகு ஏற்கனவே ஒரு வெள்ளாளர்கள் இருக்காங்க, துளுவ வெள்ளாளர்கள் இருக்காங்க, கார்கார்த்த வெள்ளாளர்கள் இருக்காங்க, நிறைய வெள்ளாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு எங்க பேரை நீங்க எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல பெரிய சண்டை வருது. ஆக அந்த சமூகமும் ஒரு வெறுப்புணர்ச்சி இவர்கள் மேல், அதாவது அந்த சமூகம் போராடி பார்க்குறாங்க, குரல் எழுப்பி பார்க்குறாங்க, அதுக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அதனால அது அடங்கி விடுகிறது. ஆனால் அந்த வெறுப்புணர்ச்சி அவர்கள் மத்தியில போய் இவர்களை தீண்டத்தகாதவர்களாக, என்ன பெரு பெருசா புதுசா பேரு அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒதுக்கிடுறாங்க. அதன் பிறகு ஏற்கனவே தேவர் சமுதாயத்தோடு பகை, இப்ப தேவர் சமுதாயத்தோடு சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாம் சும்மா ஒரு வே பேச்சுக்கு வேணா தேவேந்திர குல வேளாளர்கள் சொல்லலாம். என்ன தேவேந்திர குல வேளாளர்களாம், என்ன புதுசா பேர் வாங்கி வச்சுக்கிட்டு திரியிறாங்க, வந்தா ஜாதி மாறிடுமா, உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்களா, சம்பந்தம் பண்ணிக்கிட்டுருவாங்களா இவங்களோட அப்படின்னு அவங்கள்ட்டே பேசுறாங்க. அவங்களுக்குள்ளே அவர்களுக்குள்ளே பேசுகிறார்கள். ஒரு கிராமத்துக்குள்ள இருக்கின்றவர்கள் சகோதரர்களாக இதுவரை பழகுகிறவர்கள் ஜாதியை மறந்து ஜாதியை மறந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து அண்ணன் தம்பிகளாக சகோதரர்களாக நண்பர்களாக பழகிக்கிட்டு வரும்போது இந்த புதிய பேர் இவர்கள் இந்த புதிய பேர் இவர்கள் சூட்டப்பட்ட உடனே நேற்று வரை அதோ ஒரே நிறம்தான், கிட்டத்தட்ட எல்லோருமே ஒரே நிறம் ஒரே முகத்தோற்றம் இந்த மாதிரி சாயலில் தான் இருக்காங்க. இந்த புது பேர் சூட்டப்பட்டவுடன் ஒரு வேறுபாடு உண்டாகுது. மற்ற சமூகம் இவர்களை உள்ளுக்குள்ளே கேலி செய்கிறது, கொஞ்சம் அப்படியே தள்ளி வைக்கிறாங்க. இந்த பிளவு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெரிதாகி இப்பொழுது அவர்களுக்கு ஆப்போசிட் ரைவலாக யார் இருக்கிறாங்கன்னா தேவர்கள், முக்குலத்தோர். முக்குலத்தோர்னு கூட சொல்லணும்னா அந்த மறவர் சமூகம். அவங்க பின்னாடி எல்லா சமூகமும் ஆட்டோமேட்டிக்காக வந்து பாண்டாகிறாங்க. அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு. இப்பொழுது எல்லோ எல்லா சமூகமும் இப்பொழுது அடுத்த பிற சமூகங்கள் அனைத்தும் இன்க்ளூடிங் ஆதி திராவிடர்கள், அருந்ததியர்கள் எல்லோருமே அந்த பகுதி முழுவதுமே தேவர் சமுதாயம் பின்னாடி வந்து பாண்டாகிட்டாங்க. ஏ இவங்க நல்லவங்க தான்ப்பா, இவங்களோட நமக்கு என்னப்பா பிரச்சனை, உங்களோட எங்களுக்கு என்னப்பா பிரச்சனை, வாங்கப்பா நம்ம எப்பவும் போல அண்ணன் தம்பியா இருப்போம். ஏன்னா ஒரு புதிதாக யாருக்கும் எந்த பேரும் கொடுக்கப்படவில்லை, இவர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டு நீங்கள் வந்து உயர்ந்தவர்கள், நீங்கள் பிரம்மாக்கிட்டிருந்து வந்தவங்க, அப்படி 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 இப்படின்னு சொல்லி இந்த ஜாதிக்கு ஒரு முலாம் பூசி என்ன ஒரு கவரின் ஒரு சுத்த தங்கத்துக்கு தங்கம் வேறு, கவரிங் பூசப்பட்ட நகை வேறு. அதுக்கு முன்ன எல்லாருமே பித்தளையாக இருந்தால் பித்தளை தான், எல்லோருமே இரும்பாக இருந்தால் இரும்பு தான். இரும்புக்கு ஒருத்தருக்கு மட்டும் நீங்கள் கவரிங் அந்த கோல்டு கவரிங் கவரிங் நகை மாதிரி பூசி கொண்டுக்கிட்டு வந்தால் மற்ற மெட்டல்லாம் என்ன சொல்லு, இந்த கொஞ்ச நாள் அதுக்கு பல்லளிக்கும், என்ன கவரிங் பூசிக்கிட்டு வந்திருக்கு அப்படிங்கிற கதையாக இந்த பாரதிய ஜனதா கட்சி சங் பரிவார்கள் இவர்களுக்கு இவர்களுடைய ஓட்டை வாங்கி விடலாம் என்று அம்பேத்கரை எளிதாக தூக்கி போட்டுவிட்டு இவர்களுக்கு இந்த பேரை கொடுத்த உடனே இவர்களுக்கு இதுவரை நமக்கு சமூக அந்தஸ்து பெருசாக கிடைச்சிருச்சுன்னு இவங்க தப்பாக கணக்கு பண்றாங்க. இவர்கள் எந்த அரசியல்வாதிகளை நம்பினார்களோ இவர்களுடைய சமுதாய அரசியல்வாதிகள் இவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன? பேரை மாற்றின உடனே ஆர்எஸ்எஸோட பேசி முருகன் மூலமாக, எல் முருகன் மூலமாக, இப்ப இருக்கார்ல அமைச்சர், அவர் மூலமாக பேசி இந்த பேர் வந்துட்டா அது முக்கியமா இதற்கான நடவடிக்கை எடுத்தது கிருஷ்ணசாமி, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி. அவர் கிட்டத்தட்ட சங்கியாவே மாறிட்டாரு, ஆர்எஸ்எஸ்ஆவே மாறிட்டாரு. அவர் இந்த மக்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறார், பேர் மாறினா எல்லாமே மாறி போயிடும் சொல்லி. இவங்களும் நம்புறாங்க. தேவேந்திர குல வேளாளர்கள் என்ற நாமகரணத்தை சூட்டியவுடன், முலாம் பூசியவுடன் யாரும் பொண்ணு கொடுத்தாங்களா? சம்பந்தம் பண்ணிக்கிற வந்தாங்களா? இல்லை. அதே பழைய நடைமுறை தான் தொடர்கிறது, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆக மறுபடியும் அவர்கள் உள்ளுக்குள்ளே மற்ற சமூகத்தால் பள்ளர்கள் என்று சொன்னாலும் சொல்லப்பட்டாலும் இது வந்து இவங்களை அப்படியே வெளிப்படுத்துது. இப்படி ஒரு சமூகம் இருக்குதுன்னு சொல்லி தொடர்ந்து இந்த சமூகத்தை வெளிக்காட்டுகின்ற ஒரு விதமாக இந்த பெயர் வந்து எதுக்கு பயன்படுதுன்னா, இவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு குறியீடாக இவர்கள் அப்படியே எல்லார்ட்டையும் காட்டுது. அதற்குத்தான் பயன்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக பள்ளர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மறைந்து கொண்டிருந்த நேரத்தில் இந்த புதிய பெயர் இவர்களுக்கு இவர்களை தனித்து காட்டுகிறது. இப்ப மறுபடியும் இவங்க தனியா போயிடுறாங்க. அப்புறம் அதன் பிறகு மறுபடி என்ன செய்யறாங்க, இதுவும் சரியா வரலைன்னு உடனே அப்ப பட்டியலிருந்து வெளியேறினா நம்ம தலித்துகள் இல்லை, தாழ்த்தப்பட்டவர்கள் இல்லை, நம்ம பட்டியலிருந்து வெளியேறுவோம் அப்படின்னு சொல்லி பட்டியல் வெளியேற்றமே ஒரே வினா ஒரே தீர்வு அப்படின்னு சொல்லி இதற்கு இவங்க அதற்கான போராட்டங்கள் அதற்கான பிரச்சாரங்களை பண்றாங்க. இதுவும் மற்ற மத்தி அதாவது குறிப்பாக இதுவும் மற்ற சகோதர சமூகங்கள் மத்தியில் இவர்களுக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்துகிறது. எவ்வளவு ஈஸி, எவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி அம்பேத்கர் நமக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு, தூக்கி போட்டு போறானே, இவங்களுக்கு நாளைக்கு போன உடனே ஐயர் வீட்டில் பொண்ணு கொடுக்க போறாங்களா, இல்லை தேவர்கள் இவங்களோட சம்மந்தம் பண்ணிக்கிற போறாங்களா, இவங்க ஏன் பைத்தியகாரத்தனமா பண்றாங்க இந்த நாலு அரசியல்வாதிகள் பின்னாடி போயின்னு சொல்லி மற்ற சகோதர சமூகங்கள், ஆதி திராவிட சமூகம், பட்டியலினம்லாம் பேசுறாங்க. பேசிட்டு அவங்களுக்குள்ள ஒரு ஒரு வெறுப்புணர்ச்சி உண்டாகுது. இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா இந்த பட்டியல் வெளியேற்றம், இந்த தேவேந்திர குல வேளாளர்களுடைய பேர், இதெல்லாம் இந்த கம்யூனிட்டிக்குள்ளே, இந்த தாழ்த்தப்பட்ட கம்யூனிட்டிக்குள்ளே தாங்கள் உயர்ந்தவர்கள் என்கின்ற ஒரு ஒரு வர்ணாசிரம கொள்கையை இவங்க கடைபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் எஸ்சி இல்லைப்பா, நாங்கள் எஸ்சி இல்லை, நாங்கள் உங்களை விட உயர்ந்தவர்கள் என்ற ஒரு தோற்றத்தை இவங்க மறுபடி இவங்களுக்குள்ளே கிரியேட் பண்றதுனால இதுவும் அவர்களை வெறுப்புணர்ச்சியிலே கொண்டாந்து ஆதி திராவிடர்களையும் பிற பிற தாழ்த்தப்பட்ட அமைப்புகளையும் தேவரினம் பக்கம் தள்ளிவிடுகிறது. இதுதான் நடக்கிறது இங்கே. ஆக இவர்களுக்கு இந்த வே தேவேந்திர குல வேளாளர்கள் என்ற பெயரும் பயன்படவில்லை, பட்டியல் வெளியேற்றம் என்பதும் பயன்படவில்லை. எதற்கு பயன்பட்டதென்றால் இவர்களை தனிப்பட்ட முறையில் தனியை தள்ளிவிட்டுறதுக்கு, ஒரு தனித்தீவாக இவர்களை காட்டுவதற்கு தான் இது பயன்பட்டது. ஆக இவர்கள் தனித்து விடப்பட்டிருக்கிறார்கள். பிற சமுதாய சமுதாயங்களிலிருந்து இவர்கள் தனித்து விடப்பட்டிருக்கிறார்கள். இப்ப இந்த நாற்பது குடும்பமும் இளமானூர்ல எப்படி விவசாயம் பண்ண போறாங்க? வந்த விலைக்கு வித்துட்டு போக வேண்டியதா. மற்றவர்களுடைய துணை இல்லாமல் விவசாயம் பண்ணவே முடியாதுங்க, பண்ணவே முடியாது. ஒரே ஜாதிக்குள்ளே சண்டை வரும், பொறுத்துக்கிற மாட்டாங்க. ஒற்றுமையெல்லாம் அதெல்லாம் முடியாது. பல வாக் வாய்க்கால் தகராறுகள், வரப்பு தகராறுகள், ஏன் வரப்புல நடக்காத, ஏன் நாங்கள் அவன் அவன் வரப்புல வாய்க்கால தண்ணி வந்தா வெட்டி விடுறது, இதெல்லாம் நிறைய இருக்கு. விவசாயத்தை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்கின்ற இந்த சமூகம் நிறைய நிலபுலன்களை வைத்திருக்கின்ற சமூகம். படித்து வேலை பார்த்து நிறைய பேர் நிலபுலன்களை வாங்கியிருக்காங்க. நிலங்களை வாங்கி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனி விவசாயத்துக்கு யாரை வச்சு பண்ணுவாங்க? யாரும் வரமாட்டாங்க. இவர்களோடு சேர்ந்து விவசாயம் செய்வதற்கு, தோழமையோடு விவசாயம் செய்வதற்கு யாரும் வரமாட்டார்கள். இந்த இளமானூர் கிராமத்தில் மட்டுமல்ல, பரவலாக இங்கே அதிகமாக போலீஸ் இருக்குது. பரவலாக அந்த பகுதிகள் முழுவதுமே போலீஸ் குவிக்கப்பட்டு கடும் போலீஸ் பந்தோபத்தில் தான் இருக்கிறாங்க. எத்தனை நாளைக்கு போலீஸ் பந்தோபஸ்து கொடுக்கும்? கசப்புணர்வுகளை மறந்துவிட்டு இணக்கமாக என்றைக்கு வந்து இவங்க வேலை செஞ்சு விவசாயத்தை சீர் பண்ண முடியும்? விவசாயம் இல்லைன்னா இவங்களுக்கு வேற தொழில் தெரியாது. இப்பொழுது இவர்களுக்கு விழுந்திருக்க அடி விவசாயத்தில் தான் விழுந்திருக்கு. மற்ற சமூகங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் விவசாயம் பண்ண முடியாது. பொருளாதார ரீதியாகவும் இவர்கள் ஒரு நலிவை நோக்கி, ஒரு அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம்னு சொல்லி அரசு வேலை தேவையில்லைங்கிறாங்க. இப்போ விவசாயத்தில் இவங்களுக்கு கை கொடுப்பதற்கான பிற சமூக ஒத்துழைப்பு கிடைக்காது. அப்படித்தான் நமக்கு தெரிகிறது. எத்தனை நாளைக்கு போலீஸ் பந்தோபஸ்து? போலீஸ் என்ன வயலுக்கு நடுற இடத்துக்கெல்லாம், களை எடுக்கிற இடத்துக்கு, தண்ணி பாய்ச்சுற இடத்துக்கெல்லாம் போலீஸ் வந்துக்கிட்டு இருக்குமா? அங்கேயெல்லாம் வாய்க்கால் தகராறு, வரப்பு தகராறு வராதா? அதையும் கவனத்தில் கொள்ளணும்ல. விட்டு கொடுத்து போற மாதிரி தெரியல அவங்க. தொடர்ந்து இந்த வன்முறை, இந்த வெறியாட்டம் இது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. இதற்கு எங்கே முடிவு இருக்க போகுதுன்னு நமக்கு ஒன்றும் தெரியல. யார் ஆரம்பித்து வைத்தார்கள் என்றால் இது பாரதிய ஜனதா கட்சி, சங் பரிவார் அவர்கள்தான் பதில் சொல்ல வேண்டும். ஆக விவசாயம் இவர்களிடமிருந்து போய்விட்டால் முன்னே அப்புறம் இடஒதுக்கீடு இங்கே தான் வரும். அதையும் பறிகொடுத்து விட்டு பட்டியல் வெளியேற்றம் சொல்லி நடுத்தெருவில் தான் நிற்க வேண்டும். இப்பொழுதே பிற சமூகங்கள் ஒரு நவீன தீண்டாமைக்கு இவர்களை உள்ளாக்கி விட்டார்கள், தனித்தீவாக தெரிகிறார்கள். இந்த பட்டியல் வெளியேற்றம் வந்துவிட்டால் விவசாயத்திலும் இவர்களுக்கு கை கொடுப்பதற்கு யாரும் கிடையாது. மற்ற சமூகங்கள் இணக்கமாக வரமாட்டார்கள். இது மே மேலும் மேலும் பிளவைத்தான் உருவாக்கி கொண்டு போகும். இது இளமானூர் ஒரு சிறிய உதாரணம் தானே தவிர இந்த சூழ்நிலை தான் தமிழகம் முழுவதும் இருக்கிறது. ஆக இதற்கு எப்படி இவர்கள் பிற சமூகங்களோடு சேர்ந்து வாழப்போகிறார்கள், பொருளாதார ரீதியாக என்னென்ன இழப்பை எல்லாம் சந்திக்கப் போகிறார்கள் என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.